அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் பனிரெண்டாம் நாள் வியாழன் கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு லாபகர லாபகரமான நாளாக இருக்க போகிறது. வெற்றி காண்பதற்கான வழிவகைகள் கண்டறிய முடியும். உங்களுடைய புத்திசாலித்தனம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பணியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செயல்திறன் மூலமாக நட்பெயர் பெறுவீங்க. திறமையை மேல் அதிகாரிகள் பாராட்டுவாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் துணையுடன் நல்லிணக்கம் காணப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் அதிக பணம் சம்பாதிக்க சாத்தியமான நாளாக அமைகிறது. நீங்கள் புதிய முதலீட்டின் மூலமாக நல்ல லாபம் பெற முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எச்சரிக்கையுடனும் விழிப்புடனும் இருக்க வேண்டும். அதிக சிந்தனை வயப்படுவீர்கள். இதன் அதனை தவிர்க்க வேண்டும். இன்று பணியை பொறுத்த வரைக்கும் பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. எதிர்பாராத வேலை மாற்றங்களுக்கான சாத்தியம் உள்ளது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இன்று துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்பட்டு உறவின் மதிப்பை உணர முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை ஏற்றத்தாழ்வு காரணமாக நிதி நிலைமை ஸ்திரமானதாக இருக்காது. பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களது கண்களில் கவனம் தேவை.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்தமான நிலை காணப்படலாம். தேவையில்லாத மனக்குழப்பங்களை போட்டு நீங்கள் குழப்பிக்கொள்ள வேண்டாம். அதனை தவிர்த்து வாழ்க்கையை மேம்படுத்த பாருங்கள். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். வேலையில் மூழ்கி காணப்படுவீர்கள். மேல் அதிகாரிகளின் அங்கீகாரம் கிடையாது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மனக்குழப்பம் காரணமாக துணையிடத்தில் கசப்பையும் விரோதத்தையும் வெளிப்படுத்துவீர்கள். இந்த உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கையாளும் போது அதிக கவனம் தேவைப்படுகிறது. அஜாக்கிரதை காரணமாக பணம் இழக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பார்வை கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளதால் இன்று கண்கள் பரிசோதித்துக் கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களிடம் இன்று சிறந்த உந்துதல் காணப்படுகிறது. நேர்மறையான மற்றும் சரியான முயற்சி காணப்படுகிறது. இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். சிந்தனையில் வேகம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்யக்கூடிய பணி உங்களுக்கு சௌகரியமானதாக இருக்கும். சுய முயற்சி மூலமாக பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். அதிர்ஷ்டத்தை விட கடின உழைப்பையும் நம்புவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நல்லுறவை வளர்ப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகையை பெறுவீர்கள். இன்று பணியில் நேர்மறையாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றல் மிகுந்து காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்மறை எண்ணங்கள் உங்களது நம்பிக்கையை குலைக்கலாம். இன்று நீங்கள் நம்பிக்கை உணர்வை மேம்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை மந்தமான சூழ்நிலை காணப்படுகிறது. உங்களது செயல்திறன் மூலமாக இந்த நாளை சாதகமானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. அது மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. உங்களது செலவுகளை கண்காணிக்க வேண்டும். நிதிநிலையில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டமும் பேரார்வமும் ஆரோக்கியத்திற்கு உகந்தது அல்ல. இத்தகைய உணர்வுகளை சமாளிப்பது கடினம். கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் விரைந்து பணிகளை செய்து முடிப்பீர்கள். உங்களது தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உறவு முறையில் உற்சாகம் காணப்படும். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சுமூகமானதாக இருக்கும். அதிக பண வரவு காணக்கூடிய நிலையில் இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பெரிய பிரச்சனையும் காணப்படாது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது செயல்களை கண்காணிக்க வேண்டும். இலக்குகளை அடைய நீங்கள் போராட வேண்டும். சூழ்நிலையை பொறுமையுடனும் உறுதியுடனும் எதிர்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் பயணம் மேற்கொள்வீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதம் நடக்க வாய்ப்புள்ளது. உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு இல்லாததே இதற்கு காரணம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்காது. நீங்கள் அதிகம் செலவு செய்வீர்கள். இதனால் பண பிரச்சனைகள் உருவாகலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உகந்த நாளாக இருக்காது. இன்றைய நாள் சுமூகமாக இருக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். பணிகளை திறமையான முறையில் ஆற்ற நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கு காரணமாக உறவில் இணக்கமின்மை காணப்படலாம். எனவே இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் முதுகு வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது சிந்தனை மிகுந்த நாளாக இருக்கும். எனவே இலக்குகளை திட்டமிட்டு மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மிதமான பலன்களே கிடைக்கும். பணியில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சுமூகமானதாக இருக்காது. தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இன்று பண பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் தலைவலியால் பாதிக்கப்படலாம். ஓய்விற்கு நேரம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்க போகிறது. வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படும். சுயமுயற்சி மூலமாக கடினமாக உழைப்பிற்கு பலன் பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடின உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலர்களுக்கிடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இதனால் இருவரும் உறவில் கடந்த கால வேறுபாடுகளை மறந்து உறவை புதுப்பிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். வங்கி இருப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது சமயோஜித புத்தி மற்றும் புத்திசாலித்தனம் மூலமாக நீங்கள் நன்மை அடைவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை சிறப்பாக பணியாற்றுவீர்கள். முயற்சிக்கு உங்கள் மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக உறவாடுவீர்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள கணிசமான தொகை உங்களிடம் காணப்படும். பங்கு வர்த்தகம் மூலமாக பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நம்பிக்கையான எண்ணம் மூலமாக ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்கலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது விருப்பங்களை எளிதில் அடைவதற்கு இது சாதகமான நாள். கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் தைரியம் உங்களிடம் காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் நற்பெயர் எடுப்பதற்கான சாத்தியம் உள்ளது. உங்களது திறமைகளை மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். இதனால் உங்கள் தன்னம்பிக்கை நிலை உயரும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் உறவில் அமைதியும் மகிழ்ச்சியும் பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக காணப்படுகிறது. பொறுப்புகளை நிறைவேற்றுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பெரிய பிரச்சனைகளும் காணப்படாது.
இருந்தாலும் உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது காரமான உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. இது சிறிய ஆரோக்கிய பிரச்சனையை கூட பெரிதாக மாற்றலாம். எனவே உணவு வகையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் சிறப்பானது. நிதி நிலைமையில் பொறுப்புகளை நிறைவேற்றக்கூடிய தன்மை இருக்கிறது. அதாவது சேமிக்கக்கூடிய அமைப்பு காணப்படுகிறது. இதனால் உங்களுடைய வரவு செலவு இரண்டையும் நீங்கள் மிகவும் கவனமாக பார்ப்பது மிகவும் சிறப்பானது. நீங்கள் மீனம் ராசிக்காரர்கள் அப்படின்னா மறக்காமல் மீனம் என பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.